கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட பிப்ரவரி மாதம் 17ஆம் நாளிலும் தினம் ஒரு இறைவாக்கின் வழியாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றும் கூட நாம் தியானிக்க இருக்கிற வார்த்தை யாக்கோபு 4ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். நன்மை செய்ய ஒருவருக்கு தெரிந்திருந்தும் அவர் அதை செய்யாவிட்டால் அது பாவம். ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, பாவம் என்றாலே 10 கட்டளைகளை நாம் மீறுவதுதான் பாவம் என்று பெரியோர்கள் சொல்லுவார்கள். இங்கு யாக்கோபு மிக தெளிவாக ஒரு ரகசியத்தை நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். நீங்கள் நன்மை செய்வதற்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தால் அந்த வாய்ப்பை சரியான முறையில் நீங்கள் பயன்படுத்த வேண்டும். ஏனென்றால் அந்த வாய்ப்பை கடவுள்தான் உங்களுக்கு அமைத்து கொடுக்கிறார், நீங்கள் அல்ல. ஆகவே அந்த வாய்ப்பை நீங்கள் சரியான முறையில் அறிந்து அதை புரிந்து அந்த நன்மையை யாருக்கு செய்ய வேண்டுமோ அவர்களுக்கு நீங்கள் செய்யும் பொழுதுதான் அது உங்களுக்கு ஆசீர்வாதம், கடவுளுக்கும் ஒரு விருப்பமான செயல். ஆனால் அந்த வாய்ப்பை நீங்கள் தெரிந்தே தவறவிட்டால் உங்களுடைய சுயத்தினாலும் வேறு சில எண்ணங்களினாலும் அந்த நன்மையை செய்யாமல் நீங்கள் தவறவிட்டால் அது பாவம். ஆம் கிறிஸ்தவர்கள் பிரியமானவர்களே, இன்று அநேக இடங்களில் நாம் பார்க்கிறோம், விளம்பரத்திற்காக பல உதவிகள் செய்து அதை விளம்பரப்படுத்துகிறார்கள். ஆனால் அதே சமயம் பல ஆயிரம் மக்கள் யாருக்கும் எந்த விளம்பரமும் கொடுக்காமல் பல ஆயிரம் பேர்களுக்கு உதவிகள் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆம் கிறிஸ்தவர்கள் பிரியமானவர்களே, நீங்கள் போய் 1000 பேருக்கு சாப்பாடு கொடுக்கணும், இல்லை 1000 பிள்ளைகளை நீங்கள் படிக்க வைக்கணும் என்று கடவுள் உங்களை வற்புறுத்தவில்லை. கடவுள் நமக்கு உணர்த்துவது ஒரே ஒரு காரியம்தான். நீங்கள் 10 ரூபா வச்சிருக்கீங்க, உங்கள்கிட்ட ஒருத்தர் வந்து உதவி கேட்குறாருன்னா உங்கள்கிட்ட இருக்கிற 10 ரூபாயிலிருந்து 2 ரூபாயை கொடுங்க. நீங்கள் பக்கத்தில் இருக்கிறவர்கிட்ட கடன் வாங்கி 10 ரூபா நீங்கள் அவருக்கு உதவி செய்ய வேண்டும் என்று அவசியம் இல்லை. ஒரு ரோட்டில் போயிட்டுருக்கோம், எந்தவித மக்கள் நடமாட்டமும் இல்லை, நீங்கள் மட்டும்தான் பைக்கில் போயிட்டுருக்கீங்க. அந்த வழியில் ஒருத்தர், ஒரு வயசானவர் வந்து நடக்க முடியாமல் மயங்கி கீழே கிடக்கிறாருன்னா அது உங்களுக்காகவே கடவுள் முன்குறித்து வைத்திருக்கிற ஒரு நன்மையான காரியம். அது கடவுள் உங்களுக்காகவே முன்குறித்திருக்கிற ஒரு செயல். அப்போ அந்த நன்மையை செய்வதற்கு, அந்த பெரியவருக்கு உதவியை செய்வதற்கு நீங்கள் மட்டும்தான் அந்த இடத்துல இருக்கீங்க. ஆனால் நீங்கள் ஒரு அவசரமாக போய் கொண்டிருக்கிறீர்கள் என்று வைத்துக் கொள்ளுவோம். ஒரு ஆஃபீஸ்க்கு ஒரு மீட்டிங் லேட் ஆயிருச்சுன்னு அவசரமாக போயிட்டுருக்கேன். ஆனால் அந்த அவசரத்தை காட்டிலும் இந்த பெரியவருக்கு உதவுவதற்கு அந்த இடத்துல நீங்கள் மட்டும்தான் இருக்கீங்க.
கொஞ்சம் தாமதித்தால் கூட அவருடைய உயிர் கூட போகலாம். எந்த நிலைமை என்று நமக்கு தெரியாது. ஆகவே கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நன்மை செய்வதற்கு கடவுள் நமக்கு சில வாய்ப்புகளை கொடுத்தால் தயவு செய்து அதை விட்டுவிடாதீர்கள். அந்த நன்மையை நீங்கள் எப்படியாவது செய்யுங்கள். கடவுள் அதற்குரிய பலனை உங்களுக்கு கொடுப்பார். நீங்கள் யாருக்கு நன்மை செய்கிறீர்களோ அவர்களையும் கடவுள் ஆசீர்வதித்து பலப்படுத்துவார். ஆமென். நாம் ஜெபிப்போமா? அன்புள்ள இயேசு மகாராஜாவே, எங்கள் அன்பு தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக உமக்கு கோடான கோடி நன்றி அப்பா. இந்த நாளிலும் நாங்கள் பெற்றுக்கொண்ட இந்த வார்த்தையின்படியாகவே இயேசப்பா, எங்களுக்கு என்னென்ன நன்மைகளை நாங்கள் பிறருக்கு செய்ய வேண்டும் என்று நீங்கள் முன்குறித்து வைத்திருக்கிறீரோ அவை எல்லாவற்றையும் நாங்கள் சரியான முறையில் செய்து அப்பா கடவுளுக்கு பிரியமான வாழ்க்கை வாழ எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம் அப்பா. இன்றும் தன்னுடைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் உமது பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் கடவுள் தாமே எல்லா நன்மைகளினாலும் நிரப்பி ஆசீர்வதித்திட அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று நாம் கற்றுக்கொண்ட இந்த வார்த்தை நிச்சயமாகவே ஒவ்வொருவருடைய வாழ்க்கையையும் நல்ல நிலைக்கு எடுத்துச் செல்லும் என்று நான் நம்புகிறேன். இந்த வார்த்தையின்படியாக உங்களுக்கு கடவுள் ஏற்படுத்தி கொடுக்கிற உதவி செய்கிற நன்மை செய்கிற வாய்ப்புகளை தயவு செய்து நீங்கள் விட்டு விடாதீர்கள், இழந்து விடாதீர்கள். கடவுள் உங்களுக்கு கொடுக்கும் வாய்ப்புகளை சரியான முறையில் நீங்கள் பயன்படுத்தி கடவுளின் ஆசீரை நிறைவாக பெற்றுக்கொள்ளுங்கள். கடவுள் எல்லாவற்றிலும் உங்களை மேன்மையாக வைப்பார். ஆமேன். God bless you.